வசந்தி, பாஜக மூத்த தலைவர் அத்வானியை பிரதமர் மோடி நேரில் சென்று சந்தித்துள்ளார். இது குறித்த கூடுதல் தகவல்கள்.
தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய எம்எல்ஏ எம்பிக்களோட கூட்டமானது இன்று நடைபெற்றது. இதில் ஒருமனதாக மூன்றாவது முறையாக பிரதமர் நரேந்திர தலைவராகவும் அவர் தேர்வு செய்யப்பட்டார். இந்த நிலையில தற்போது தங்களுக்கு ஆட்சி அமைப்பதற்கான பெரும்பான்மை பலத்தோடு நாங்கள் இருக்கிறோம். அதற்கான அந்த கடிதத்தை குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவிடம் இன்று வழங்க இருக்கிறார்கள். அதற்கு முன்னதாக பாஜகவின் மூத்த தலைவராகவும் அதே போல பிரதமர் நரேந்திர மோடிக்கு முன்னோடியாக இருக்கக்கூடிய எல்.கே. அத்வானியை சந்தித்து அவரிடம் வாழ்த்து பெற்ற பிறகு திரௌபதி முர்முவிடம் தனக்கு ஆட்சியை கோரிக்கையை வந்து விடுக்க இருக்கிறார். இந்த நிலையில தற்போது நியூ டெல்லியில் இருக்கக்கூடிய எல்.கே. அத்வானியோட இல்லத்திற்கு சென்று அவர் தற்போது அவரை பார்த்து பேசிட்டு வருவதை நம்ம பார்க்க முடியுது. குறிப்பாக எல்.கே. அத்வானி பாஜகவில் வந்து ஒரு முக்கிய தலைவராக இருக்கிறார். பாஜக பல மாநிலங்களோட வளர்ச்சிக்கு எல்.கே. அத்வானியோட பங்கானது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததா பார்க்கப்படுது. முரளி ஜோஷி அதே போல எல்.கே. அத்வானியோடைய பீரியட்ல தான் பிரதமர் நரேந்திர மோடி குஜராத்தின் முதலமைச்சராக இருந்தவர். இந்த நிலையில அவரே தொடர்ந்து டெல்லியில் இருக்கக்கூடிய குடியரசுத் தலைவர் மாளிகைக்கு சென்று அவர் தன்னுடைய ஆட்சி அமைப்பதற்கான கோரிக்கையை விடுக்க இருக்கிறார். ஒரு புறம் அவர் ஆட்சி நாளை மறுநாள் அவர் நிகழ்ச்சிக்கு விழாவில் வந்து ஏற்பாடுகள் வந்து பலமாக சென்று கொண்டிருக்கிறது. இந்த நிலையில தற்போது எல்.கே. அத்வானியை சந்தித்து அவருடைய பேச்சு என்பது அரசியல் வீரர்களை ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. பாஜகவுடைய தலைவர்களும் எல்.கே. அத்வானி இல்லத்துக்கு வந்திருக்கிறார்கள். அவரை பார்த்து மரியாதை நிமித்தமாக தங்களுடைய சந்திப்பை நிகழ்த்தியிருக்கிறார்கள்.